ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சிறுபருப்பு வச்சு பாயசம் பார்த்திருக்கோம். அது கூட கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்து பண்ணா எப்படி இருக்கும் இந்த பாயசம், அதை தான் செய்ய போறோம். varalakshmi viratham வேற வருது. அதுக்கு பிரசாதமா இந்த சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் பண்ணி பாருங்க, எக்ஸலண்டா இருக்கும். ஒரு நிமிஷத்துல எல்லாரும் காலி பண்ணிடுவாங்க. சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் பண்றதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? ஒரு கப்பு ஜவ்வரிசி, ஒரு கப்பு சிறுபருப்பு, ஒண்ணுல இருந்து ரெண்டு கப்பு வரைக்கும் வெல்லம். உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். பாயசத்துக்கு வெல்லம் வாங்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலர் வெல்லமா வாங்கினா ரொம்ப நல்லது. பாயசம் நல்லா ரிச்சா கலர்ஃபுல்லா இருக்கும். பாயசம் இறக்குன உடனே சேர்க்கறதுக்கான தேங்காய் பாலுக்கு அரை மூடி தேங்காய் துருவி ரெடியா வச்சிருக்கேன். இப்போ எடுத்து வச்சிருக்க ஜவ்வரிசியை ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாய் நல்லா காஞ்ச உடனே அதுல ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டு வச்சிருக்க சிறுபருப்பு அதுல போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குனா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டா கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா அரை மணி நேரம் ஊறி ரெடியா இருக்கு. அது கூடவே வறுத்து வச்ச சிறுபருப்பை ஒரு குக்கர்ல சேர்த்துக்கலாம். சேர்த்த கையோட ஒரு நம்ம எந்த கிண்ணத்துல ஜவ்வரிசியையும் சிறுபருப்பையும் அளந்தோமோ அதே கிண்ணத்துக்கு நாலு டு ஆறு டம்ளர் வரைக்கும் நீங்க இதுல தண்ணி சேர்த்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து வேக வைக்கலாம். இந்த ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கறதுனால நம்ம பாயசம் கொஞ்சம் இனிப்பு என்ஹான்ஸ் பண்ணி நல்லா கொடுக்கும். ஊற வச்ச ஜவ்வரிசி, சிறுபருப்பு, கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து குக்கர்ல வச்சு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக விட்டுருவோம். குக்கர்ல பருப்பும் ஜவ்வரிசியும் வெந்துட்டு இருக்கும் போதே கடைசியா இறக்கும் போது போடுறதுக்கான பொருட்களை தயார் பண்ணிடுவோம். கொஞ்சம் முந்திரி பருப்பு, திராட்சை, ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். வாணலியில ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்கிற உலர்ந்த திராட்சையும் அதே நெய்யில போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். உலர்ந்த திராட்சை நல்லா பல்ஜாகி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துப்போம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை வெள்ள கரைசலாக்கிடுவோம். தண்ணி ஊத்தி ஒரு நிமிஷம் அடுப்புல ஏத்தி அது கொஞ்சம் கரையிற வரைக்கும் அடுப்புல வச்சிருந்து இறக்குனா போதும். பாகு எடுக்க தேவையில்லை. துருவின தேங்காயை எடுத்து நல்லா தேங்காய் பால் திக்கா தண்ணி விடாம திக்கா எடுத்து வச்சுக்குவோம். இது போல வெள்ளக்கரைசல், தேங்காய் பால், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் ரெடியா பக்கத்து பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்ம குக்கரை ஓபன் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் சிறுபருப்பும் நல்லா வெந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வெந்து ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இப்போ இதுல நம்ம கரைச்சு வச்சிருக்க வெள்ளை கரைசலை விட வேண்டியதுதான். அடுத்தது இப்போ அடுப்பை சிம்ல வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளை கரைசலை அதுல ஸ்லோவா கலந்து விடலாம். நம்ம சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லா. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துருவோம். கம கம கமன்னு வாசனை சும்மா ஊரையே தூக்குது இல்லையா? ஏன்னா இருங்க, இன்னும் கொஞ்சம் கார்னிஷிங் ஐட்டம்ஸ் போட்டு தேங்காய் பால் விட்டா சூப்பரா இருக்கும். அடுத்து தேங்காய் பால் விடுறதுக்கு முன்னாடி கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை அதுல விட்டுற வேண்டியதுதான். இப்போதான் பார்க்கணும், ரொம்பவே அருமையா வந்துருச்சு பாயசம். பாருங்க, ஜவ்வரிசியும் சிறுபருப்பும் கூடி எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. சாப்பிடவே ரொம்ப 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 அப்படைசிங்கா இருக்கு இல்லையா? ஊரையே கூட்டிரும் இந்த வாசம். இப்போ வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு திராட்சையை போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்மளுடைய சிறுபருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரெடி. பார்க்க எவ்வளவு அட்டகாசமா இருக்கு இல்லையா? வாங்க சாப்பிடுவோம். பாயசத்தை ஒரு கிண்ணத்துல விட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அட்டகாசமா எடுத்து சாப்பிட வேண்டியதான். வாவ், என்ன ஒரு டேஸ்ட்! நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க வியூவர்ஸ். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க வியூவர்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி varalakshmi viratham. நன்றி, வணக்கம்.